Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வேலு வந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சக்தி அவர் கூப்பிட்டு வேலு ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா என்ன சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் ரிட்டனில் பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு வேலை கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ப்ராப்ளம் எல்லாமே வந்து சால்வ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவர் யோசிச்சுட்டு என்ன வேலை எங்கே வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரிக்கையில் அப்படிங்கிறத சொன்னோன்னே சரி ஓகே ஓகே பத்திரிக்கையா சேர்ந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு இன்டர்வியூ அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் என் இன்டர்வியூ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பத்திரிக்கை வேலை உங்களுக்கு ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டோன்னே, எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி வந்து வேல் சொல்லிடுறாரு. ஓகே இன்டர்வியூக்கு வந்து ஆல் the best அப்படின்னு சொன்னோன்னே thanks இது மாதிரி எல்லாம் சொல்லிட்டு நார்மலாக வந்து இருக்காங்க ரொம்ப ஹாப்பியாக. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா வெளியே இருந்துட்டு கூப்பிட்ற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வேலு வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே சரி இவரும் வந்து கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் சக்தி மட்டும் தனியாக நின்று யோசிச்சிருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு, இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காது அப்படின்ட்டு. இது போல வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. Okay friends, thank.